உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005. ஸோ இதை சொல்லும்போது சிலருக்கு வந்துட்டு நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஏன் சார் அது வந்துட்டு பெரிய அளவுக்கு ஒரு இது இல்லை சார் அப்படிங்கிற ஒரு அதிருப்தி பலருக்கு இருக்கும். ஸோ அது ஏன் அப்படிங்கிறத நம்ம சரியாக ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக அது ஒரு சிறந்த ஒரு சட்டம். அதை நம்ம சரியாக ஃபாலோ பண்ணாமல் இன்னொன்று நமக்குள்ளே வந்துட்டு உடனே உடனே தகவல் கிடைக்கும்னு நினைக்கிறதுனால அந்த உடனே உடனே தகவல் கிடைக்கல, இதுக்காக வெயிட் பண்ணுறோம், அப்புறம் அது மேல்முறையீடு போகணும், அப்புறம் அது ஒரு 45 நாள், அதுக்கப்புறம் அதுவும் இல்லைன்னா ஆணையத்துக்கு போகணும், இப்படின்னா இது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பொறுமை இல்லாமல் அதை விட்டுறது. அப்போ இது வந்துட்டு ஒரு விடயம் இருந்தாலும் இந்த 6(1) 6(3ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் தான் பலருக்கும் வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்கும். இதில் வந்துட்டு இதை கேட்டோம்னா எங்கே இது கூட தெரியலைன்னு நம்மளை வந்துட்டு ஒரு மாதிரி நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் பலரும் கேட்கறது இல்லை. இப்போ 6(1) வந்து நீங்கள் ஒரு மனு எந்த அலுவலகமோ அந்த அலுவலக பிஓவுக்கு நீங்கள் மனு போட்டுருவீங்க. அது வந்துட்டு பிரச்சனை இல்லை, அவங்க அந்த மனுவை வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கு பதில் கொடுக்க போகிறாங்க, இல்லை வந்துட்டு பதில் தராமல் அலக்களிக்க போகிறாங்க, அப்படி இல்லைன்னா தவறான பதில் தருவாங்க. நீங்கள் அதற்கு வந்துட்டு மேல்முறையீடு வந்துட்டு அடுத்த கட்ட இதுக்கு நீங்கள் போவீங்க, அந்த மேல்முறையீடு அதில் வரக்கூடிய தகவல் அப்படியே இல்லைன்னா ஆணையத்துக்கு போகிறது, இது ப்ராசஸ். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம சேனல்லேயே நம்ம சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். எந்த அலுவலகம் தெரியலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மாவட்ட ஆட்சியர் நேர்முக அலுவலகத்துக்கு நீங்கள் இதை போட்டுருங்க, நீங்கள் கேட்கக்கூடிய தகவலை இந்த பர்டிகுலர் அலுவலகம் தான் அவங்களே பிரித்து 6(3) கீழே மாற்றி கொடுத்துருவாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஒரு விடயம் என்னென்னா, இப்போ நான் ஒரு விடயம் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன், கல்வித்துறைக்கு தான். அப்போ கல்வித்துறை தொடர்பான தகவல் கேட்கணும், அதுவும் தொடக்கப்பள்ளி தொடர்பான தகவல் கேட்கணும், அங்கே உள்ள அந்த அலுவலகம் சார்ந்த கோப்புகளை வந்துட்டு கலாய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு RTI வந்துட்டு நான் மனு போடுறேன். அந்த மனு போடும்போது பிஐஓ வந்துட்டு பார்த்தீங்கன்னா DO, அதாவது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, அவர் தான் பிஐஓன்னு சொல்லிட்டு அவருக்கான மனுவை வந்துட்டு நான் போட்டேன். இதை டிஓங்கிற போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிக்கான DO இருக்கிறாரு, பிரைவேட் பள்ளிக்கான DO இருக்கிறாரு, தொடக்க பள்ளிக்கான தனி DO இருக்கிறாரு, இப்படியாக DO வந்து இருக்கிறாங்க. நான் காமனாக DO அப்படின்னு சொல்லிட்டு நான் முதன்மை கல்வி அலுவலர் இதை ட்ராக் பண்ணி அந்த முகவரிக்கு அனுப்பிட்டேன். இப்போ டிஓடேருந்து ஒரு லெட்டர் வருது எனக்கு. என்ன மனு வருதுன்னா, இந்த மனுவானது எங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு மனு, இந்த மனுவை சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நாங்கள் 6(3) கீழ் மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எதுக்குன்னா, இது இந்த ஒரு விடயத்தில் தான் பலருக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை நான் சொல்லணுங்கிறதா சொல்கிறேன். அப்போ நேர்முக அலுவலருக்கு நீங்கள் போட்டு அவர் வந்து மாற்றி கொடுப்பதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அது சம்பந்தப்பட்ட அந்த அலுவலகத்தை தாங்கி தான் மற்ற அலுவலகமாக இருக்குது, அதனால பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு அலுவலகத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த அலுவலகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த மனுவுக்கான ரிப்ளை திருப்பி அதே மனு நம்மக்கிட்டே திருப்பி வந்துருமா அப்படின்னா அப்படியே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் நீங்கள் அடுத்து அதற்கான ரிப்ளை மேல்முறையீடு நீங்கள் போயிடலாம். ஸோ நீங்கள் 6(3) கீழ் ஏன் இந்த மனுவை வந்துட்டு எனக்கு திருப்பி அனுப்புகிறீர்கள் அப்படின்ட்டு கூட நீங்கள் அந்த மேல்முறையீடு போயிடலாம். ஸோ நீங்கள் எதுவும் தவறாக வேற ஒரு அலுவலகத்தை அனுப்பினாலும் அதை 6(3) கீழ் மாற்ற வேண்டிய பொறுப்பு இதில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். முடிந்த அளவிற்கு சரியான முகவரியை தேர்ந்தெடுத்து நீங்கள் பதிவு பண்ணுங்க. அப்படியே இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா 3 நாளில் அவங்க மாற்றி தான் கொடுக்க போகிறாங்க, கவலைப்பட வேண்டாம். ஸோ அப்போ நீங்கள் நினைக்கலாம், சார் நீங்கள் கல்வித்துறைங்கனால இது மாற்றி அனுப்பினா அதனால மாற்றி உங்களுக்கு வந்துருச்சு, நான் வந்துட்டு தாலுகா ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டிய மனுவை நான் நகராட்சிக்கு அனுப்பிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னா, நீங்கள் அப்படியே அனுப்பப்பட்டிருந்தாலும் அது இது இங்கு நீங்கள் கேட்டுள்ள தகவல் இதற்கு தொடர்பில்லாத தகவல், இதற்கான தகவலுக்காக இந்த அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மாற்றி அனுப்பிடுவாங்க. ஸோ எந்த இதுக்காக இருந்தாலும் நீங்கள் என்ன முகவரிக்கு அனுப்பியிருக்கீங்களோ அந்த முகவரியை தொடர்பில்லாத ஒரு அலுவலகமாக இருந்தால் அங்கு மாற்றி கொடுப்பதற்கு அவர்களுக்கு 6(3) கீழ் அவர்களுக்கான உரிமையை இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு தகவலாக உங்களுக்கு நான் பகிர நினச்சேன். ஸோ அதைத்தான் உங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கல்வித்துறை சார்ந்த இடைநிலை கல்வித்துறை சார்ந்த அந்த அலுவலகத்தை ஆய்வு செய்ய நான் அனுப்பியிருந்தேன் இல்லையா, அதற்கு இப்போ ஒரு பதில் வந்துருந்துச்சு. உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்கள், கோப்புகள் இதெல்லாம் வந்துட்டு ஆன்லைனில் ஆஃப்லைனில் இருக்கக்கூடிய தகவலெல்லாம் நான் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த தகவல் என்று குறிப்பிட்டு நீங்கள் அனுப்புனீர்களானால் உங்களுக்கு ஆய்வு கொடுக்கப்படும் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. நான் தான் என்னென்ன தகவல் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கேனே, அப்போ ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அந்த தகவல் எல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடிய தகவலாக இருந்தால், ஏன்னா அந்த சட்டமே என்ன சொல்லுது, சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் மறுக்கக்கூடிய தகவலாக இருந்தால் தான் எனக்கு மறுக்கணும். ஆனால் இங்கே மறுக்கக்கூடாத தகவல் எனக்கு மறுக்காமல் கொடுக்கணும் இல்லையா? பாதுகாப்பு சார்ந்த விடயங்கள் மட்டும்தான் வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடாது, நமக்கு கொடுக்கக்கூடாது, ரைட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எந்த ஆவணங்களாக இருந்தால், எந்த கோப்புகள் இருந்தானா, ஆன்லைனில் இருந்தான்னா எனக்கு பார்ப்பதற்கு எனக்கு உரிமை இருக்கு இல்லையா? ஸோ இவர்கள் வந்துட்டு இப்படியான அந்த பதில் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அதுக்கு மேல்முறையீடு போயிருக்கோம். ஸோ இதுதான் இந்த ப்ராசஸ், ரைட்டுங்களா? ஸோ இந்த 6(1) 6(3) இது எப்படியாக நீங்கள் பயன்படுத்தணும், எப்படியாக பயன்படுத்தாமல் விட்டாலும் அந்த தகவல் உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ரைட்டுங்களா? கிடைக்கும்னா மாற்றப்படும். ரைட்டுங்களா? தகவல் கிடைக்குமா கிடைக்காதுங்கிறத அது அந்த தகவல் நீங்கள் கேட்டிருக்க தகவலை பொறுத்து தான் இருக்குது. அதில் பல விடயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை கூட நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்தினீங்கன்னா பொறுமையும் அமைதியும் இருக்குமானால் கண்டிப்பாக இதில் சரியான தகவலை உங்களால் எடுக்க முடியும். சரிங்களா? இதற்கான கலாய்வு, ஒரு அது அரசு அலுவலகத்தை கலாய்வு செய்வதற்கு ஒரு சாமானியனுக்கு கொடுக்க அதிகாரம் இருக்கு இல்லையா? அந்த கலாய்வு செஞ்சு கூட நீங்கள் எடுங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கலாய்வு செய்யும்போது சில விடயங்களை வந்துட்டு உங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனால் சில விடயங்களை எடுக்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு வந்துட்டு ஒரு வித பதட்டம் வரலாம். ஸோ அதனாலேயே உங்களுடைய தேவையும் பூர்த்தி ஆகலாம். ஸோ அதற்காக நான் சொல்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.